Hi friends, welcome back to my channel. ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரேண்டமாக எடுத்த விளாக் தான் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பரோட்டா பார்த்தீங்கன்னா நேற்று ஊர்லேருந்து நேற்று தான் ஊருக்கு போயிட்டு நைட்டு நேற்று தான் வந்தோம். நைட்டு ட்ரெயின் ஏறி இன்றைக்கி காலையில் வந்தாச்சு. பார்த்தீங்க அப்படின்னா பரோட்டா வாங்கி கொடுத்துருந்தாங்க நைட்டுக்கு டின்னருக்கு. மீதி ஆயிடுச்சு. அதை வந்து ஆவியில் அவிச்சு வச்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். கூடவே அதுக்கு பார்த்தீங்கன்னா குருமாவும் செஞ்சுட்டேன் பரோட்டாவுக்கு தொட்டுக்கிறதுக்கு. மதியம் லஞ்சுக்கும் பார்த்தீங்கன்னா ரைஸும் வச்சாச்சு. குருமாவுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் தாளித்து விட்டுட்டேன். ஆவியில் வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பரோட்டா அடுத்த நாள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும், ரொம்ப ட்ரை ஆகாமல். பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா பரோட்டா, அது கூட பார்த்திங்கன்னா குருமா. குருமா ரெசிபி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நான் ஆல்ரெடி நிறையா அப்லோட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி ஒரு கொதி விட்டுட்டோம் அப்படின்னா குருமா ரெடி ஆகிடும். மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நகுல் தூங்கி தனிஷ் தூங்கி எழுந்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணலான்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன், அது கூட பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ். துணியெல்லாம் இருந்தது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மடித்து வைக்கணும். தனிஷும் பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்திரிச்சிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் விளாண்டுட்ருக்காரு. நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றிட்டு அது கூட பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு வச்சுருந்தேன். தக்காளி தொக்கு, அது கூட பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவியும் இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா பருப்பும் இருக்குது. நைட்டு தோசைக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி இருக்குது காலையில் வச்சது. அது கூடவே பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு போட்டு கடையில் மாதிரி வச்சுருந்தேன். தோசைக்கு கூடவே பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு, சிக்கன் கிரேவி. தனிஷ் பாருங்களேன், அவங்க அண்ணாவுக்கு நான் தான் தோசை கொண்டு போய் கொடுப்பேன்னு சொல்லி கொண்டு போய் கொடுக்குறாரு பாருங்கள். சப்போர்ட்டுக்கு நம்ம பிடிச்சி கொண்டு போய் கொடுத்தாலும் நோ நோ நானே தான் கொண்டு போய் கொடுப்பேன்னு கையில் பிடிச்சி கொண்டு போகிறாரு. நம்ம வந்து பிடிக்கக்கூடாது, அவர் எதுவும் தனியாக பிடிச்சிட்டு போகணுன்னு கொண்டு போய் நகுல் கொண்டு போய் கொடுத்துட்ருக்காரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு ரைஸும் ரெடி பண்ணிவிட்டு ரவை இருந்தது. நகுலுக்கு ரம்சன் ஸ்கூலில் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீட்டிலேருந்து அவங்க அவங்க ஃபுட்டு கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. நகுல் பார்த்தீங்கன்னா ரவா கேசரி தான் கொண்டு போனார் அன்றைக்கி. இது பார்த்திங்கன்னா பன்னீர் டிக்காவுக்கு வந்து ஆல்ரெடி மசாலாம் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டு அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் நகுல் வந்து சாப்பிட்டுக்குவாங்க.
கார்ன்ஃப்ளவர், அது கூட கொஞ்சமாக அரிசி மாவு, மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி வச்சுட்டேன். இப்போ தோசைக்கல்லில் போட்டு கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு அந்த பட்டர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பன்னீர் மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த பட்டர் பன்னீர் பார்த்திங்கன்னா அந்த பட்டரில் போட்டு ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்தோடனே எடுத்துட்டோம் அப்படின்னா டேஸ்டியான ஸ்பைசியான பன்னீர் டிக்கா பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். நகுல் பார்த்திங்கன்னா பன்னீர் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். ஸோ அதனால் இன்றைக்கி பன்னீர் டிக்கா செய்யலான்ட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஃபில்லிங்காகவும் இருக்கும்.
அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம்.
ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வரும்போது பார்த்திங்கன்னா பன்னீர் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்துடும். உள்ளே எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். ரெண்டு பக்கம் நல்லா செவக்க திருப்பி போட்டுக்கலாம். டேஸ்டியான பன்னீர் தவா டிக்கா பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு.
தவா ஃப்ரை, தவா பன்னீர் ஃப்ரை பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு.
மார்ச்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் நல்லா சுட்டெரிக்க ஆரம்பிச்சிருச்சு. தயிர் இருக்குது, அது கூட பார்த்தீங்கன்னா நேற்று வச்சுருந்த சாதம் மீதி ஆயிடுச்சு, தண்ணி ஊற்றி வச்சுருந்த நைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் போட்டு நல்லா கரைச்சி குடித்தோம் அப்படின்னா வெயிலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாரத்தில் பார்த்தீங்கன்னா 2 நாள் இந்த மாதிரி குடித்தோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லா ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். சாப்பாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீதி ஆயிடுச்சுன்னா நைட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டோம்னா அடுத்த நாள் நீர் ஆகிற மாதிரி குடிச்சிக்கலாம். தனிஷ் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணா கூட பார்த்தீங்கன்னா விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ண ட்ரெஸ் எல்லாம் இருந்தது. நகுலுடைய அப்பாவது அப்போ அவருடைய ட்ரெஸ்ஸு ஃபேண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அயன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஒர்க் வந்து நம்மளுக்கு முடிஞ்சிரும். ஒரு வாரத்துக்கு வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அயன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். தனிஷ் பார்த்தீங்கன்னா சண்டே பார்த்தீங்கன்னா வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி கொஞ்ச நேரம் விளையாட விட்டுருவோம். நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. மாலில் பார்த்தீங்கன்னா ஃபன் கேமில் போயிட்டு விளையாண்டுட்ருக்காங்க. ஈவினிங் வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக சைக்கிள்லாம் ஓட்டிகிட்ருப்பார். நகுலுடைய யூனிஃபார்ம் ஷர்ட் ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா கழட்டினோடனே நகுல் தனிஷ் எடுத்து போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் விளையாண்டுட்ருக்காங்க. லாஸ்ட்டு ஃப்ரைடே நைட்டு பார்த்திங்கன்னா ஊருக்கு கிளம்பியாச்சு. ஃப்ரைடே நைட்டு தாம்பரம் வந்து ட்ரெயின் ஏறணும். தாம்பரத்தில் தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ட்ரெயினில் ஏறியாச்சு. ட்ரெயின் பார்த்திங்கன்னா தாம்பரம் டு மங்களூர் எக்ஸ்பிரஸ். அந்த எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். 11:50க்கு எங்களுக்கு ட்ரெயின். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்துட்டோம். ட்ரெயினில் ஏறியாச்சு.
தனிஷ் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு விளாண்டுட்ருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்தாச்சு. வந்துட்டு குலதெய்வம் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். மார்னிங் கிளம்பி கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம். பூஜைக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு சுவாமியை கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த விளாக் பார்த்தீங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.